Chennai Speed News.
தமிழக அரசு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரப்படுத்துவேன் என்று தேர்தல் வாக்குறுதி எண் நூற்று ஐம்பத்து மூன்றை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று மாநிலம் தழுவிய மறியல் போராட்டம். சென்னை மின் பகிர்மான வட்டம் அண்ணா சாலை கே கே நகர் உள்ளிட்ட அலுவலகத்திற்கு முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். மண்டல செயலாளர் ஏ முருகானந்தம் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தமிழ்நாடு முழுவதும் மின்சார வாரியத்தில் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக மின்சார வாரியத்தில் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தமிழகம் முழுவதும் ஒப்பந்த ஊழியர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். எங்களின் கோரிக்கை, தமிழக முதல்வர் தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்த அனைத்து ஒப்பந்த ஊழியர்களையும் பணி நிரந்தரம் செய்வோம் என்று சொன்னார். வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். இந்த மறியல் போராட்டத்திற்கு தமிழக அரசு செவி சாய்க்கவில்லை என்றால் நவம்பர் மாதம் இறுதியில் மிகப்பெரிய இயக்கத்தை தொடங்கி போராடக்கூடிய நிலையில் இருக்கிறோம். இப்படிப்பட்ட நிலைக்கு தமிழக அரசு எங்களை தள்ள வேண்டாம். தமிழகத்தில் பணியாற்றக்கூடிய மின் வாரியத்தில் ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கூறினார்.
நிறைவேற்று, நிறைவேற்று. ஐயோ அநியாயம், ஐயோ அக்கிரமம், அடிக்காதே அடிக்காதே.
இருபத்தி ஆறு பேர் பணிபுரிகின்ற இடங்கள்ல நாலு பேர் அஞ்சு பேர் ஸ்டாஃப் ஸ்ட்ரென்த் வச்சுக்கிட்டு அந்த செக்ஷன் இன்னைக்கு நடக்குதுன்னா அதற்கு காரணம் இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் தான். வேலை பார்ப்பதற்கு மென்னும் கிடையாது, மெட்டீரியலும் கிடையாது. ஆனா டிபார்ட்மெண்ட் இயங்கி கொண்டிருக்க வேண்டும், நுகர்வோருக்கு தரமான மின்சாரத்தை வழங்க வேண்டும், நுகர்வோர் எந்த பிரச்சனையும் அடைந்து விடக் கூடாது என்று வேலை பார்க்கின்றார்கள்னா அதற்கு முதுகெலும்பே இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் தான்.
ஒப்பந்த ஊழியர்களை திரட்டி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது எனவும் முடிவெடுக்கப்பட்டது. மறியல் போர் நடத்துவது என முடிவெடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து அத்துக்கூலிகள் இந்த மின் வாரியத்தில் பணிபுரிந்து வருகிறார்கள். இதில் அவலமான நிலைமை என்னன்னு கேட்டா, அவர்களுக்கு கூலி என்பது கூட கிடையாது. தினமும் அத்துக்கூலியாக வேலை செய்வது. ஒவ்வொரு பிரிவு அலுவலகத்திலும் காலையிலே வந்தவுடன் அந்தந்த உதவி பொறியாளர்கள் கொடுக்கக்கூடிய வேலைகளை சென்று செய்வதும், பின்பு வருமானத்திற்கு வழி இல்லாமல் கன்சூமர் நுகர்வோர் இடத்துல அவர்கள் கொடுக்கும் சிறிய அற்ப தொகைகளை வைத்துக் கொண்டு அவர்கள் வாழ்க்கை முறை ஓட்டுவது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு ஆண்டு காலமாக இந்த போன்ற அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது.
தமிழ்நாடு முழுவதும் மின்சார வாரியத்தில் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு தினக்கூலி வழங்க வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக மின்சார வாரியத்தில் அத்துக்கூலியாக பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பினுடைய மாநில மாநாடு கடந்த மாதம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் கடலூரில் நடைபெற்ற மாநாட்டினுடைய முடிவாக ஒரு நான்கு இயக்கங்களை அறிவித்து முதல் கட்ட இயக்கமாக ஒப்பந்த ஊழியர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் மறியல் போராட்டத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். தமிழ்நாடு முழுவதும் ஒப்பந்த ஊழியர்கள் அலைகடல் என திரண்டு வெகுண்டெழுந்து பத்தா பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள் இன்றைக்கு இப்படிப்பட்ட இயக்கத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் கூட விழுப்புரத்திலே பங்கெடுத்து பல்லாயிரக்கணக்கான ஊழியர்கள் அந்த இயக்கத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கை எல்லாம் தமிழக முதல்வர் தேர்தல் வாக்குறுதியாக அளித்த அனைத்து பொதுத்துறை நிறுவனங்களிலும் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை பத்தாண்டுகளுக்கு மேலாக பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்ற தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இப்படிப்பட்ட மறியல் போராட்டத்துக்கும் இந்த அரசு அசையவில்லை என்று சொன்னால் நவம்பர் மாத இறுதியிலே மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை, ஒரு நீண்ட நெடிய இயக்கத்தை தொடர் இயக்கமாக அறிவித்து போராடக்கூடிய பணியை தொடரவிருக்கிறோம். அப்படிப்பட்ட இயக்கத்திற்கு தமிழக அரசு எங்களை தள்ள வேண்டாம். மின்சார வாரியத்தில் பணியாற்றக்கூடிய அத்தனை ஒப்பந்த ஊழியர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். மேலும் போக்குவரத்திலே தொடர் இயக்கம் என்பது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாநகராட்சி ஊழியர்கள் பணி நிரந்தரம் வேண்டி கூலி உயர்வை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்துணை துறை ஊழியர்களையும் ஒருங்கிணைத்து இந்த அரசை அசைய வைக்கக்கூடிய போக்கை மின் ஊழியர் மத்திய அமைப்பு, சிஐடி சங்கம், மாநில சிஐடியும் செய்யும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்வோம். பெரிய முருகானந்தம், மண்டல செயலாளர், காஞ்சி காஞ்சி மண்டலம்.
ஊழியர்களை வஞ்சிக்காதே.